மதவெறியை தூண்டும் வகையில, சமூக நல்லிணக்கத்தை கெடுக்கிற வகையில போற போக்குல பேசி விட்டு கேஸே போடாம தப்பிச்சிட்டு இருப்பாங்க இந்த கும்பல். திருப்பரங்குன்றம் எதா மாறும்? அயோத்தியா மாறும். நாங்க அவ்வளவு சொல்லியும் நாங்க அவ்வளவு கேட்டோம், நீங்க போய் கோயிலுக்குள்ள நின்று பாரத் மாதா கி ஜெய் நீ சொல்லுவ, அல்லது வெளியே வந்து நின்னுக்கிட்டு 144 தடை உத்தரவு மீறி உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கோம்னா அதை பயன்படுத்திக்கிட்டு நாங்க திருப்பரங்குன்றத்தை மதுரையை நாங்க அயோத்தியா மாத்துவோம்னா என்ன நினைச்சிட்டு இருக்க? மரியாதையா கேஸ்க்கு ஆஜராகு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆட்டுக்குட்டி துள்ளுது. நாங்கெல்லாம் சூரசம்ஹாரம் செஞ்சிருவோம், வீட்டு வீட்டுக்கு போய் சூரசம்ஹாரம் செய்வோம். ரெண்டாவது பவன் கல்யாண், அது ஏற்கனவே முழுச்சங்கி. அந்த முழுச்சங்கி என்ன சொல்லுது? சாது மிரண்டா காடு கொள்ளாதான். என்ன கிழிச்சிருவீங்க நான் கேட்கிறேன் தமிழ்நாட்டுக்குள்ள. யாரு நீ எல்லாம்? கார்த்திகை தீபம் மலையில போய் ஏத்துவானா? ஏன் வீட்டுல ஏத்து, முருகன் கோயில ஏத்து, தெருவுல கார்த்திகை தீபம் ஏத்து, ஏன் மலையில தான் ஏத்துவேன்ற? ஏன்னா அங்கதான் சிக்கந்தர் தர்கா இருக்கு, அங்கதான் இஸ்லாமியர்கள் வழிபாட்டு தலம் இருக்கு, அதனால அங்க போய் நாங்க ஏத்துவோம். எனக்கு வாழ்வாதாரம் இல்ல, கல்வி இல்ல, சமூகத்துல புறக்கணிக்கப்படுகிறேன், சாதியா என்னை வந்து இழிவு செய்யறான், இதெல்லாம் கேட்கறதுக்கு வக்கு கிடையாது இந்துன்ற பேர்ல. வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டுல RSS BJP Sangh Parivar கும்பல் சிக்கு சீரழியறதே அதனுடைய வரலாறா அரசியலா போச்சுங்க. இன்னைக்கு யார் சிக்கியிருக்கா அப்படின்னா எச் ராஜா. என் மீது போடப்பட்ட வழக்கெல்லாம் தள்ளுபடி பண்ணுங்க நீதிமன்றத்துக்கு போக, மரியாதையா வழக்குல ஆஜராகு அப்படின்னு நீதிமன்றம் தடாலடியா ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இது பேர அதிர்ச்சி எச் ராஜா குரூப்புக்கு உண்டாக்கி இருக்கு. என்னன்னா, எங்கேயாவது ஆர்ப்பாட்டம் போராட்டம்னு நீதிமன்றம் வரையும் போய் பர்மிஷன் வாங்கிட்டு வரும் இந்த கும்பல். நீதிமன்றம் என்ன சொல்லும்? நீங்க எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது, மதவெறியை தூண்டக்கூடாது, சமூக நல்லிணக்கத்திற்கு எதிராக பேசக்கூடாது அப்படின்னு பல உத்தரவுகளை போட்டு அனுப்பும். ஆனா அங்க போய் நின்னுக்கிட்டு மதவெறியை தூண்டும் வகையில, சமூக நல்லிணக்கத்தை கெடுக்கிற வகையில போற போக்குல பேசி விட்டு கேஸே போடாம தப்பிச்சிட்டு இருப்பாங்க இந்த கும்பல். பிப்ரவரி மாசம் திருப்பரங்குன்றத்தை வைத்து ஒரு அரசியலை தமிழ்நாட்டுக்குள் நிகழ்த்த வேண்டும் திட்டம் போட்டு திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் மலைன்னு சொல்றானுங்க, திமுக அரசே சொல்லுது அப்படின்னு ஒரு பொய் பிரச்சாரத்தை செய்து அங்க வந்து திருப்பரங்குன்றத்துக்குள்ள வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை செய்வதற்கு முயற்சி பண்ணாங்க. அப்புறம் நீதிமன்றத்துக்கு போய் நீதிமன்றம் பழங்காலத்துல அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தது. இதுல இன்னொன்னு என்னன்னா 144 இருந்துச்சு. 144 தடை உத்தரவுனா என்ன அர்த்தம்? அங்க யாரும் 3 பேர் கூடக்கூடாது, 4 பேரை நின்று பேசக்கூடாது, வெளியே தேவையில்லாம சுத்தக்கூடாது, ஊரடங்கு உத்தரவுக்கு பேர் தான் 144 உத்தரவு. இந்த 144 உத்தரவை மீறி நீதிமன்றம் இவங்களுக்கு அனுமதி வழங்குது. ஏன்னா சங்கிகள் இல்லையா? அனுமதி வழங்கின பிறகு என்ன வழிகாட்டுதல் வழங்குது? அங்க போய் மத கலவரத்தை தூண்டும் வழியில பேசக்கூடாதுன்னு. ஆனா போன உடனே எச் ராஜா என்ன பண்ணாரு? திருப்பரங்குன்றம் எதா மாறும், அயோத்தியா மாறும் அப்படின்னு பேசினாரு. அது மேல வழக்கு தொடுக்கப்பட்டது. வழக்கு தொடுக்கப்பட்டது நீ பேசின பேச்சுக்கு தானே, சமூக நல்லிணக்கத்திற்கு எதிரானது, இது வந்து கோர்ட் உத்தரவை மீறி இருக்கிறது, நீதிமன்ற அவமதிப்பு வழக்கும் இதுக்குள்ள வரும். எல்லாத்தையும் போட்டு அவர் மேல கேச போட்டாச்சு. ஆனா அவர் என்ன சொல்றாரு, நான் இந்த வழக்கு ஆஜராக மாட்டோம், இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணுங்க, ஸ்குவாஷ் பண்ணுங்க அப்படின்னு ஒரு பெட்டிஷன் போடுறாரு. உடனே நீதிமன்றம் புடி புடின்னு பிடிச்சிருக்கு. நாங்க அவ்வளவு சொல்லியும் நாங்க அவ்வளவு கேட்டோம், நீங்க போய் கோயிலுக்குள்ள நின்று பாரத் மாதா கி ஜெய் நீ சொல்லுவ, அல்லது வெளியே வந்து நின்னுக்கிட்டு 144 தடை உத்தரவு மீறி உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கோம்னா அதை பயன்படுத்திக்கிட்டு நாங்க திருப்பரங்குன்றத்தை மதுரையை நாங்க அயோத்தியா மாத்துவோம்னா என்ன நினைச்சிட்டு இருக்க? மரியாதையா கேஸ்க்கு ஆஜராகு, என்னவா மரியாதையா கேஸை எதிர்கொள்ளு. நம்ம அண்ணன் சீமானுக்கு சொன்னாங்கல்ல, மரியாதையா கேஸை எதிர்கொள்ளுன்னு, அது போல மரியாதையா கேஸை எதிர்கொள்ளு, நீதிமன்றத்துல ஆஜராகு, இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணுங்க, நான் வந்து இது பண்ண மாட்டேன், நான் வந்து இந்த வழக்கு விசாரணையில வந்து வரமாட்டேன் அப்படின்லாம் சொல்றதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இல்லை. நீதிமன்றம் சொல்லியிருக்கு, உங்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. கூப்பிட்டோம்னா வழக்கு தொடுத்தோம்னா வந்து நிக்கிறதா உன் வேலை அப்படின்னு முடிச்சு விட்டுருக்குங்க. இது மட்டும் இல்ல, ஏற்கனவே இந்த முருகர் மாநாடு நடந்தது இல்லையா நேத்து, அந்த மாநாட்டுல அரசியல் பேசக்கூடாதுன்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. உயர் நீதிமன்றம் 52 கட்டுப்பாடுகளை விதித்திருந்தது. அவ்வளத்தையும் உடைச்சு காலி பண்ணி அரசியல் பேசக்கூடாது, மத நல்லிணக்கத்திற்கு எதிராக பேசக்கூடாது, பிரிவினைவாதத்திற்கு எதிராக பிரிவினைவாதத்தை தூண்டும் வகையில பேசக்கூடாது, இதெல்லாம் சொல்லி அனுப்பின பிறகு நேத்து அவ்வளவு வேலை பார்த்தார். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆட்டுக்குட்டி துள்ளுது. என்ன துள்ளுது? நாங்கெல்லாம் சூரசம்ஹாரம் செஞ்சிருவோம், வீட்டு வீட்டுக்கு போய் சூரசம்ஹாரம் செய்வோம், செஞ்சுட்டு அமைதியா போயிட்டே இருப்போம், இதான் நாங்க சொல்ற செய்தி. அப்படின்னா என்ன அர்த்தம்? நாங்க இங்க எழுத்து பேசுறவன் கேட்கிறவன் சமூக நல்லிணக்கம்னு பேசுறவன் அத்தனை பேரையும் போட்டுட்டு போயிட்டே இருப்போம், ஒன்னும் பண்ண முடியாது. அதானே அதுக்குள்ள இருக்கிற அர்த்தம். அப்ப நீதிமன்றம் இதையும் கேட்கணும், இதை வேடிக்கை பார்க்க கூடாது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பட்டை போட்டுட்டு கொட்டை போட்டுக்கிட்டு போங்க பிள்ளைங்களன்னு மத நல்லிணக்கத்திற்கு எதிராக கல்வி நிலையங்களை மாற்றக்கூடிய அயோக்கியத்தனத்தையும் அந்த ஆள் சொல்றான். அப்ப புடிச்சு தூக்கி போட்டு நல்லிலே மிதிச்சு தூக்கி உள்ள போடணும் ஒண்ணு. ரெண்டாவது பவன் கல்யாண், அது ஏற்கனவே முழுச்சங்கி. அந்த முழுச்சங்கி என்ன சொல்லுது? சாது மிரண்டா காடு கொள்ளாதான், என்ன கிழிச்சிருவீங்க நான் கேட்கிறேன் தமிழ்நாட்டுக்குள்ள. யாரு நீ எல்லாம்? தமிழ்நாடு அரசியலாக நிற்கிற பூமி, அறிவியல் பூர்வமாக யோசிக்கிற மக்கள் இங்க வந்து உட்காந்துட்டு உருட்டல் மிரட்டல், அந்த காவி சிவப்பு ட்ரெஸ்ஸை போட்டு குங்குமத்தள்ளி நெத்தியில வச்சுக்கிட்டு இப்படி இப்படி ஆட்டுறதெல்லாம் இங்க நடக்காது. அதை வச்செல்லாம் இங்க ஒரு பையனும் ஓட்டு போட மாட்டோம், போயிட்டே இருடா அப்படின்றவோம். இங்க வந்து அது ஒரு உருட்டு உருட்டிட்டு போகுது. சரி, இங்க தான் உருட்டுறாங்கன்னா 6 தீர்மானங்களை போட்டிருக்காங்க. இந்த 6 தீர்மானமும் இந்த சமூகத்தை பிளவுபடுத்துகிற அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிரான அரசியல் தீர்மானம், பாஜகவினுடைய அரசியல் தீர்மானம். அதுல என்ன பேசுறாங்க தெரியுங்களா? திருப்பரங்குன்றம் மலை மீது கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும். சங்கிகள் 80களிலிருந்து இந்த வேலையை பார்க்கிறோம். திருப்பரங்குன்றம் மலை மேலதான் சிக்கந்தர் தர்கா இருக்கு, சமணர்கள் குகை இருக்கு, பின்னாடி கருப்புசாமி கோயில் இருக்கு. இங்க மலையில ஏறி கார்த்திகை தீபம் ஏத்துவோன்னு ஒவ்வொரு கார்த்திகை திருநாள் வருகிற போதும் இந்த மாதிரி ஒரு அயோக்கியத்தனத்தை செய்வாங்க. பல கேசஸ் உண்டு. இதை எதிர்த்து கேட்டவங்கள கத்தி குத்து வரைக்கெல்லாம் போயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி ஒரு அயோக்கியத்தனத்தை திருப்பரங்குன்றத்தை நோக்கி பல பத்து ஆண்டுகளாக இந்த சங்கி கும்பல் பேசிட்டு இருக்கு. இன்னைக்கு என்ன சொல்லியிருக்கு தீர்மானத்துல? முதல் தீர்மானம், கார்த்திகை தீபம் மலையில போய் ஏத்துவானாம். ஏன் வீட்டுல ஏத்து, முருகன் கோயில ஏத்து, தெருவுல கார்த்திகை தீபம் ஏத்து, ஏன் மலையில தான் ஏத்துவேன்ற? ஏன்னா அங்கதான் சிக்கந்தர் தர்கா இருக்கு, அங்கதான் இஸ்லாமியர்கள் வழிபாட்டு தலம் இருக்கு, அதனால அங்க போய் நாங்க ஏத்துவோம். இது என்ன அயோக்கியத்தனம்? நீதிமன்றம் வேடிக்கை பார்க்குமா? ரெண்டாவது, பகல்காம் தாக்குதலுக்கு மோடிக்கு நன்றி தெரிவிக்கிறாங்களாம், மோடிக்கு பாராட்டு தெரிவிக்கிறாங்களாம். இது என்னையா ஒரு தீர்மானம்? முருக பக்தர் மாநாட்டுக்கும் மோடிக்கு பாராட்டு தெரிவிக்கிறதுக்கு என்ன தொடர்பு? எனக்கு புரியவே இல்லை. மோடி பகல்காம் தாக்குதல என்ன பண்ணாரு? அந்த வந்துட்டு போன 4-5 தீவிரவாதிகளை புடிச்சிட்டீங்களா? பயங்கரவாதிகளை புடிச்சிட்டீங்களா? இல்ல பகல்காம் தாக்குதல்ல பாதிக்கப்பட்ட மக்களை போய் மோடி சந்திச்சாரா? அந்த குடும்பங்கள் சிக்கி சீரழிஞ்சு போய் கிடக்கே, அவங்கள போய் சந்திச்சாரா மோடி? அந்த குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பெண்களும் மோடி அரசுக்கு எதிராக பேசினாங்களே, மறந்துட்டோமா நீங்க? நம்ம பாதிக்கப்பட்ட பெண்கள் மோடிக்கு எதிராக நின்றார்கள். அதுக்கப்புறம் நீங்க ஒரு தாக்குதல், ஆபரேஷன் சிந்தூர், ஆபரேஷன் சிந்தூர்லயாவது ஏதாவது பண்ணீங்களா? நாங்க நம்ம நாட்டுல நடக்கிற போறேன்னு வாயை மூடிட்டு உட்கார்ந்து இருந்தோம். பாகிஸ்தானுக்கு போன் அடிச்சோம், பயங்கரவாதி முகாம்களை தாக்க போறோம்னு சொல்லிட்டு தாக்கணும். யாரு? ஜெய்சங்கர், வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பேசுறாரு. புரியுதுங்களா உங்களுக்கு? இவங்க சொல்ற வரைக்கும், இவங்க போய் தகவல் கொடுத்துட்டு போற வரைக்கும் அவங்களுக்குள்ளே பயங்கரவாதி உட்கார்ந்துருப்பான், வந்து சுடுங்க சுடுங்கன்னு. இன்னொன்னு, இதெல்லாம் மூடி மறைச்சிட்டு குங்குமத்தை தூக்கிட்டு வீட்டு வீட்டுக்கு போய் குங்குமம் கொடுத்தது. அப்புறம் நல்லா புளிச்சுன்னு துப்புன பிறகு அதை நிப்பாட்டினாங்க, இல்ல யாரோ பொய்யா பரப்பிட்டாங்கன்னு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு? திரங்கா யாத்திரை. இதுல ஏதாவது ஒரு நியாயம் இருக்கா நீங்க சொல்லுங்க. பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கத்துல நிக்கல, பாதிக்கப்பட்ட மாநிலத்தின் பக்கம் நிக்கல. அங்க இந்த மாதம் தான், இந்த கடந்த 2-3 மாசம் தான் அவங்களுக்கு அங்க வந்து சுற்றுலா பயணிகளால லாபம் கிடைக்கும், சுற்றுலா பயணிகளால அவங்களால வருமானம் ஈட்ட முடியும். அந்த 3 மாதங்களே முடிச்சு விட்டுட்டீங்க. அந்த மக்களை வாழ்வாதாரமற்றவங்கள மாத்திட்டீங்க. அந்த மாநிலத்தை இன்னும் பலவீனப்படுத்திட்டீங்க. அங்கேயும் போய் பேசல. இதெல்லாம் செய்யவே செய்யாத ஒரு மோடிக்கு பாராட்டு விழா எதுக்கு? பாராட்டு எதுக்கு நான் கேக்குறேன். திருப்பரங்குன்றம் மலை முருகனுக்கு சொந்தம், மலையை பாதுகாக்கணும், இதுதானே மதவெறி. திருப்பரங்குன்றம் மலை 4 வழிபாட்டு தலங்களை கொண்டது. 4 சமுதாயம், அதாவது 4 மதங்களை பின்பற்றக்கூடியவங்களுடைய வழிபாட்டு தலம். ஒண்ணு முருகன், நீங்க சைவர்கள் கும்பிடுவாங்க. இன்னொன்னு சமணம், சமணர்கள் அருகதேவன் அவங்க கும்பிடுவாங்க. இந்த பக்கம் சிக்கந்தர் தர்கா இஸ்லாமியர்கள் போவாங்க. பின்னாடி நாட்டார் வழிபாட்டு தெய்வமாக இருக்கக்கூடிய கருப்புசாமிக்கு கோயில். இந்த 4 வழிபாட்டு முறையுமே வேற வேற வழிபாட்டு முறைகள். இதுக்குள்ள வந்து திருப்பரங்குன்ற மலை முருகன் மலை, முருகனுக்கு சொந்தம், மலையை பாதுகாப்போம் தீர்மானம் போட்டா அதுக்குள்ள இருக்கிற அரசியல் என்ன? பிற மதங்களை பிரச்சனைக்கு உள்ளாக்கி அவங்கள தெருவுல நிறுத்த வைப்பது. தமிழகத்தில் இருக்கிற கோயில்களிலிருந்து இந்து அறநிலையத்துறை வெளியேறணுமா? ஏற்கனவே சுரண்டி தின்னுட்டு இருக்கு ஒரு பார்ப்பனிய கும்பல். இந்த பார்ப்பனிய கும்பல் ஒட்டுமொத்த கோயில் சொத்தை வித்து தின்றுருக்கு. பல நூறு ஏக்கர்கள் விற்கப்பட்டிருக்கு. இப்ப சமீபத்துல எடுத்த கணக்குல ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் விற்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் கேட்க வக்கு இல்ல. மொத்தமா சுரண்டி தின்ற கும்பலுக்கு பக்கத்துல நின்னுட்டு கோயில் பொதுமக்கள் சொத்தா இருக்கிறது இவங்க கண்ணை உறுத்துது. அதை பார்ப்பனர்கள் சொத்தா மாத்துறதுக்கான வேலையை செய்யணும். அதுதான் இவங்களுடைய வேலை. கோயில சிலை திருடுவான், கோயில் சிலையை சுரண்டி முன்னு முதுகவே சுரண்டி சுரண்டி எடுத்துட்டு போய் விற்பான். அப்படித்தான் பழனி முருகன் போனாரு, நவபாஷான சிலை முடிஞ்சிச்சு. இப்படி எல்லா திருட்டுத்தனத்தையும் பண்றதை திரும்ப பண்ணுவோம், நீங்க அதுல தலையிடக்கூடாது. அதுதான் இந்த தீர்மானத்தினுடைய அர்த்தம். தேர்தல்ல இந்துக்கள் ஒற்றுமையை வலிமையை காட்டணுமா? இந்துக்களுக்கு நீ என்ன பண்ண? இடஒதுக்கீட்டை காலி பண்ண, நீட்டு தேர்வை கொண்டு வந்து என் பிள்ளைங்க மருத்துவ கனவுல மண்ணள்ளி போட்ட. அதுக்கப்புறம் அவங்க வந்து புதிய கல்விக் கொள்கை 2020 அப்படின்னு கொண்டு வந்து பள்ளிக்கூடத்து பக்கமே என் பிள்ளை வரக்கூடாதுன்னு குலக்கல்வியை திணிச்ச. அதுல எங்க மொழியை அழிச்சிட்டு சமஸ்கிருதத்தை திணிச்சிங்க. அந்த பள்ளிக்கூடம் பக்கமே போக முடியாத மாதிரி அந்த புதிய கல்விக் கொள்கைக்குள்ள ஸ்காலர்ஷிப்பை கட் பண்ணீங்க. ஏற்கனவே வெள்ளக்காரன் காலத்துல கொடுத்த போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் போன்ற பல ஸ்காலர்ஷிப்பை கட் பண்ணீங்க, காலி பண்ணீங்க. அதனால பலரும் படிக்க முடியாம தெருவில் நிக்கிறாங்க. இந்துக்களுக்கு மட்டும் பெட்ரோல் டீசல் விலைன்னா கம்மியா? அதுவும் அள்ளி போயிட்டு இருக்கு. விலைவாசி ஏற்றம், பாதுகாப்பு இல்ல. நேத்து அமெரிக்கா ஒரு அறிக்கை கொடுத்திருக்கு, அமெரிக்க பெண்கள் இந்தியாக்குள்ள பயணம் போகாதீங்க, தனியா போகாதீங்க, டூர் போகாதீங்க. இது எவ்வளவு பெரிய கேவலம்! இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு அரசியலுக்கு எவ்வளவு கேவலம். நேத்து நேரங்க. அப்போ எதுவுமே இந்துக்களுக்கு நடக்கல. இந்துக்களுக்கு வேலை வாய்ப்பு இல்ல. 2 கோடி வேலை ஒரு வருஷத்துக்கு கொடுக்குற நீங்க. இன்னைக்கு 11 வருஷம் ஆச்சு, 22 கோடி வேலை புதிய வேலையை உருவாக்கி இருக்கணும். 1.5 லட்சம் வேலை கூட உங்களால உருவாக்க முடியல. 100 நாள் வேலையை வேலை கொடுத்தோம்ன்ற கொண்ட பேர்ல கொண்டு வந்து கூச்சமே இல்லாம சேர்க்கிறீங்க. எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நான் கேட்கிறேன். அதுலயே சொல்றாரு, எல்லாரும் வீட்டுல உட்காந்து கந்த சஷ்டி கவசம் படிங்க, படிச்சுடா கை தட்டினா கொரோனா ஓடிரும், விசில் அடிச்சா கொரோனா ஓடிரும், மாட்டு மூத்திரம் குடிச்சா கொரோனா ஓடிரும், சாணி எலி அப்பிக்கிட்டோம்னா கொரோனா ஓடிரும். இந்த கணக்குல ஓடி வந்து இப்போ கந்தசஷ்டி கவசம் படிங்க, படிச்சா என்ன? இந்த ரொம்ப அடிப்படையான கேள்வி. எனக்கு வாழ்வாதாரம் இல்லை, கல்வி இல்லை, சமூகத்துல புறக்கணிக்கப்படுகிறேன், சாதியா என்னை வந்து இழிவு செய்யறான், இதெல்லாம் கேட்கறதுக்கு வக்கு கிடையாது. இந்துன்ற பேர்ல என்னை அடிமையா வச்சு சனாதனம்ன்ற பேர்ல மேல கீழன்னு பிறப்பால் பிரிச்சு வச்சு நீங்க எல்லா அயோக்கியத்தனத்தையும் பண்ணுவீங்க, நாங்க கந்த சஷ்டி கவசம் படிச்சுட்டே உட்காந்துருக்கணும். இதெல்லாம் பீகார்ல, ஒரிசால, அந்த பக்கம் போய் வெஸ்ட் பெங்கால்ல, அந்த பக்கம் போய் மகாராஷ்டிராவில் சொல்லுங்க, உத்தரப்பிரதேசம் அதெல்லாம் போய் சொல்லுங்க, கேட்பானுங்க. இங்க அடிச்சு ஓட விட்டுரும்.